எங்க நோட்ஸ் எடுங்க.
நோட்ஸா?
என்னது? என்னங்க
ராஜா ராணிங்க
கையில என்ன
கார்ட்ஸுங்க.
கார்ட்ஸா?
ஆமா சீதா, காசு இல்லாம ஒரே ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் படிக்கலாம். நான் கரைச்சு வைக்கிறேன், நீங்க வெட்டுங்க.
ஓ வெட்டுறேன், கொடு.
ஐயோ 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 ஐயோ, four rupees four rupees four rupees four rupees போச்சு.
ஃபோர் ருபீஸ்.
ஆமா.
இந்தாங்க. ம்,
வேண்டாங்க, காசு வேண்டாங்க, காசு வேண்டாங்க.
மிஸ்டர் ரகு, இனிமே இந்த கெட்ட பழக்கத்தை எல்லாம் நீங்க விட்டுடணும், தெரியுமா?
சரிங்க.
ம், புக் எடுங்க, நான் சொல்றேன், எழுதிக்கங்க.
எழுதுங்க.
நீங்க எழுதுங்கன்னா
சொல்லுங்க.
குடும்பத்தை அழிப்பவன் குடும்பத்தை காப்பவன் சற்புத்திரன்.
அப்பா அப்பா, அர்ஜென்ட், வெரி அர்ஜென்ட்.
என்னடா வடிச்ச கஞ்சிய கால்ல ஊத்துன மாதிரி குதிக்கிற? எவனாவது கால கைய நீட்டிட்டானா?
Yes yes, no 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 no. அப்பா அவசரமா ஒரு பத்து ரூபா வேணும்.
டேய் என்னடா அது, நான் ஒரு ரூபா சம்பாதிக்கிறது ஊரையே ஒன்பது ரவுண்ட் அடிக்கிறேன்.
இன்னொரு ரவுண்டு சேர்த்து சுத்துங்க, பத்து ரூபாயா வரும்.
ஆமாடா, உன்னை பெத்ததுக்கு ஊரை என்ன அந்த உலகத்தையே ரவுண்ட் அடிக்க வேண்டியது.
Correct correct.
டேய், ஒரு அணா சம்பாதிக்கிறது யோக்கியதை இருக்கா?
ஓ எஸ்.
குடும்பத்தை அழிப்பவன் துர்புத்திரன்.
இந்த லாட்டரி புஸ்தகத்தை வித்தா மொத்தமா ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சுட்டு போறேன்.
ஏண்டா அப்பன் தொழில நீ ஆரம்பிச்சிட்டியா? இப்ப லாட்டரி சீட்டு வாங்குறவங்க கூட கடன் சொல்ல ஆரம்பிச்சுட்டான்டா.
சொல்லத்தான் செய்வாங்க. உங்ககிட்ட டிக்கெட் வாங்கினவன் எவன் உருப்பட்டான்? அட்லீஸ்ட் லாஸ்ட் பிரைஸ் கூட கிடைச்சதில்லை. சில பேர் லாஸ் ஆயிட்டான், சில பேர் லூஸ் ஆயிட்டாங்க.
அட லூசு பயல, அவன் கிடக்குறான்டா போக்கத்த பசங்க. இந்த பிசினஸ் இல்லைன்னா இன்னொரு பிசினஸ் இருக்குது.
ஆ, எனக்கு பிசினஸ் பண்றதுக்கெல்லாம் டைம் கிடையாது. நான் போற வழியே வேற.
டேய், சிரமம் இல்லாம பணம் சம்பாதிக்கணும்னா குறுக்கு வழியில போய் தாண்டா சம்பாதிக்கணும். இங்க வாடா, நான் உனக்கு ஒரு வழி காமிக்கிறேன். இந்த கதவு சாத்தி.
ஃபாதர், நான் உங்களை என்னமோ நினைச்சேன், நீங்க ரொம்ப பெரிய ஆளு ஃபாதர்.
Father, wonderful father, wonderful. எனக்கு தெரியாம இவ்வளவு பெரிய பிசினஸ் நடத்திட்டு இருக்கீங்க.
மடப்பயலே, எல்லாம் தெரிஞ்சு செய்யக்கூடிய பிசினஸ் ஆடா இது.
ஆமா ஆமா, இதுதான் இருட்டும் திருட்டும் கலந்த பிசினஸ் ஆச்சே.
டேய், இன்னையில இருந்து நீ நானும் பார்ட்னர்.
Very good.
தகப்பன் பிள்ளையா இருந்தாலும் கணக்குன்னா கணக்கா இருக்கணும். இங்க பாரு, வெளியில கிடைக்காத சாமான்லாம் இங்க கிடைக்கும். ஆனா விலைதான் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஃபாதர், உங்க புத்தி இப்படி வேலை செய்யணும்னு நான் நினைக்கவே இல்லை. ஒரு தங்க சுரங்கத்தையே இங்க வச்சிருக்கீங்களே. இத பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த புனிதமான பிசினஸ்ல உங்க பேரையே எடுத்துடுவேன்.
அதான் பரம்பரை குணம் ஆச்சே.
வெரி குட், வாங்க.
ரகு, ரகு, நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? என்னது? ம், எங்க அந்த சிகரெட் பாக்கெட் இப்படி கொடுங்க. ம், மேட்ச்.
ஐயோ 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 ஐயோ, சிகரெட் எல்லாம் கொளுத்திட்டீங்களா? சிகரெட் எல்லாம் கொளுத்திட்டீங்களா?
இத பாருங்க, காலேஜ் படிப்பு முடிகிற வரைக்கும் இந்த சிகரெட்டை தொடக்கூடாது நீங்க. ம், படிங்க. இன்னைக்கு ஏன் இவ்வளவு லேட்டு?
ம்
காலேஜ் லீவ் விட்டாச்சு, அதனாலயா?
ம்
என்னது மௌன விரதமா?
ம்
அட, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு. ஆ, நீயா?
ஏன் ரகுன்னு நினைச்சியா? அவன் எங்க வர போறான்? இந்த பணக்கார பசங்களே இப்படித்தான், சொன்னா சொன்னபடி நடக்க மாட்டாங்க.
ரகு ஒண்ணும் அப்படிப்பட்டவர் இல்லை.
ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும். அவனும் ஆயிரம் சத்தியம் பண்ணியிருப்பான், நீயும் நம்பி இருப்ப. கடைசியா அவன் உன்னை கைவிடத்தான் போறான்.
அடடடா,
என் பேர்ல எவ்வளவு அன்பு, எவ்வளவு அக்கறை மிஸ்டர்.
இருக்காதா பின்ன?
இங்கிருந்து போறியா இல்ல?
கொஞ்சம் பொறு சீதா, என் மனசுல பட்டதை சொல்லிடுறேன், அப்புறம் உன் இஷ்டம்.
என்ன சொல்ல போற? ரகு ரொம்ப கெட்டவரு, நான் மகா யோக்கியன்னு தானே சொல்ல போறேன்.
அவன் பணக்கார வீட்டு பையன், நீ ஏழை வீட்டு பெண்ணு, நீ அவனை அடையவே முடியாதுன்னு சொல்றேன்.
உன் அட்வைஸுக்கு ரொம்ப நன்றி. நான் அவரை கல்யாணம் செஞ்சுக்க போறேன், இல்ல கன்னியாவே இருந்துட்டு போறேன். அந்த கவலை உனக்கு வேண்டாம்.
இதுதான் உன் முடிவா?
ஆமா, இனிமேலாவது உன் மரியாதையை காப்பாத்திக்க.
யார் மரியாதை சீரழிய போகுதுன்னு நீயே பாரு. கண்ணீரும் கம்பளியுமா நீ நிக்கத்தான் போற, நான் பார்க்கத்தான் போறேன். போ சீதா, போ.
சீதா சீதா சீதா, பரீட்சை பேப்பர் எல்லாம் பிச்சு உதறிவிட்டேன். கேட்ட கேள்வி கேட்காத கேள்வி எல்லாத்துக்கும் பதில் எழுதியாச்சு. இந்த டீச்சரின் பெருமையை காப்பாத்தி விட்டான் இந்த மாணாக்கன். ஆமா, நீ எப்படி எழுதியிருக்க? நல்லா பாஸ் பண்ணிடுவியா இல்ல கோலா மிட்டாயா?
ம், ஏதோ பாஸ் ஆயிடுவேன்னு நம்புறேன்.
நம்புறியா? என்ன இழுக்கிற? ஆமாமா, என்ன பாஸ் பண்ண வைக்கிறதுலயே ஓன் டைம் பாஸ் ஆகி போச்சு. நீ எங்க படிச்சிருக்க போற?
என்னை பத்தி கவலைப்படாதீங்க.
அட, உன்னை பத்தி நான் கவலைப்படாம வேற எந்த பைய கவலைப்பட முடியும்னு கேக்குறேன். வா வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கா?
ஆமா, மை ஹவுஸ்க்கு.
எந்த வீட்டுக்கு? உங்க வீட்டுக்கா?
ஆமா, தன்னுடைய வருங்கால மருமகளை என்னுடைய தாயார் பார்க்க வேண்டாமா, அதற்காக.
எதுக்கு? ரகு
ஆமா, எல்லாம் நானே பிக்ஸ் பண்ணிட்டேன். வா போலாம்.
வர்றேன் ரகு. ஆனா இப்போ ஊருக்கு போயிட்டு ரிசல்ட்ஸ் தெரிஞ்ச உடனே வர்றேன்.
ஆல்ரைட் ஆல்ரைட், வா போலாம். ஒரு ரூம் வரைக்கும் சம்பாஷிச்சுக்கிட்டே போலாம். வா சம்பாஷி.
என்ன தேடுறீங்க?
இன்னைக்கு பேப்பர்ல ரிசல்ட் வந்திருக்கு. ரகுவோட நம்பர் எங்கேயோ எழுதி வச்சிருக்கேன், எங்க வச்சிருக்கேன்னு கவனம் இல்லை.
ஏன் வீணா சிரமப்படுறீங்க? எந்த நம்பர் பேப்பர்ல இல்லையோ அதெல்லாம் ரகு நம்பர் தான்.
என்ன அப்படி சொல்லிட்ட? ரகு பாஸ் ஆக மாட்டான்னு நினைக்கிறியா?
ம், பாஸ் ஆயிடுவான். கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதிச்சா.
காமாட்சி, பெத்த தாய் நீயே எப்படி ஆசீர்வாதம் பண்ண நல்லா இருக்கா?
ஆசீர்வாதம் பண்ணா பாஸ் ஆயிடுவானா? ஒழுங்கா படிக்கணும்.
உனக்கு தெரியாது காமாட்சி, ரகு இப்ப ரொம்ப மாறிட்டான், கண்டிப்பா பாஸ் ஆயிடுவான்.
First class.
First class, presidency first.
Presidency ஃபர்ஸ்ட்ல பாஸ் பண்ணிய, இப்பதான் எனக்கு சந்தோஷம். கங்க்ராச்சுலேஷன் சீதா.
வந்து வந்து கடவுளே,
எங்க ஆசை நிறைவேறிடுச்சு. சீதா வாம்மா, எல்லாருக்கும் கலக்கண்டு கொடுக்கலாம்.
அம்மா அம்மா கொஞ்சம் இருங்கம்மா. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆனது நான் இல்ல, ரகு.
என்ன
ஓ, என் ஃப்ரெண்ட்.
அப்போ நீ?
நானும் பாஸ் ஆயிட்டேன்ப்பா. ஆனா தேர்ட் கிளாஸ்.
எப்படியோ பாஸ் ஆயிட்டியே, அதுவே போதும்.
ஆ அப்பா, நான் கான்வெகேஷனுக்கு கட்டாயம் போகணும்.
சரிம்மா.